Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
ரத்தத்தில் சர்க்கரை அளவை கூட்டி ஜாமீன் பெற முயற்சிப்பதாக டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வெங்கடேஷ். வணக்கம் வெங்கடேஷ், இரு தரப்பினர் வைத்திருக்கிற இந்த குற்றச்சாட்டின் முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கடந்த மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறை முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தது. தற்போது அவர் நீதிமன்ற காவலில், அதாவது திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே தனது சர்க்கரை அளவை தொடர்ந்து சோதிக்கவும் குடும்ப மருத்துவரிடம் காணொலியில் உரையாடவும் அனுமதி கோரி டெல்லி முதல்வர் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு வழங்கப்படும் உணவு குறித்த விவரங்களை தாக்கல் செய்யுமாறு திகார் சிறை நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இதனிடையே இன்று நடைபெற்ற விசாரணையின் போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சோயிப் ஹுசேன் நீரிழிவு அதிகமாக இருப்பதன் காரணமாகவே அவருக்கு வீட்டு முறை உணவு வழங்கப்பட அனுமதி அளிக்கப்பட்டது. மேலும் சர்க்கரை அளவு அதிகரித்து விட்டதாக மருத்துவ காரணங்களை காட்டி ஜாமீன் பெற வசதியாக அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது வேண்டுமென்றே மாம்பழங்கள், இனிப்புகள் உள்ளிட்டவற்றை எடுத்து வருகிறார் என்று வாதிட்டார். இதற்கு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விவேக் ஜெயின் ஆட்சேபம் தெரிவித்ததுடன் ஊடக வெளிச்சம் பெற அமலாக்கத்துறை இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதாகவும் தற்போது இந்த மனுவை திரும்ப பெற்று திருத்தம் செய்து புதிய மனுவை தாக்கல் செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே திகார் சிறை சார்பில் அந்த அமலாக்கத்துறை சார்பில் தாக்கல் செய்த அந்த விரிவான மருத்துவ உணவு பட்டியல் என்பது வெளியாகி தற்போது இந்த வழக்கில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு விரைவில் ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டும் என்றே தற்போது இந்த மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் பெற முயற்சிப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருப்பது இந்த வழக்கில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக பார்க்க வேண்டியுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.